இன்று பிரதோஷம் ரொம்பவே சிறப்பான நாள். இந்த சிறப்பான நாள்ல பிரதோஷம் என்றால் என்ன? பிரதோஷம் என்பது சிவபெருமான் தன்னுடைய பக்தர்களுடைய பாவங்களை அனைத்தையும் போக்கி நல் வாழ்வு கொடுக்கும் நல்லாள். பாற்கடலை கடையும் பொழுது அமிர்தத்திற்கு முன்னால் வந்தது விஷம். அந்த விஷத்தை உலகம் பாதிக்க கூடாது, தேவர்கள் நன்றாக இருக்கணும்னு நீலகண்டராக உருவெடுத்து தன் விஷத்தை தானே எடுத்துக்கிட்டாராம் சிவபெருமான். அது மட்டும் சிவபெருமான் விஷத்தை உண்டார் என்பதை கூட அறியாமல் தேவர்கள் அமிர்தம் கிடைத்த மனமகிழ்ச்சியில் இருந்தார்களாம். பின்பு தன் உணர்வு வந்து சிவபெருமானிடம் மனமாற மன்னிப்பு கேட்டனர். மன்னித்து அவர்களையும் ஏற்று அவர்களது பாவங்களை போக்கிய அந்த நல்ல நாள் தான் பிரதோஷம். பிரதோஷம் என்றாலே இன்னொன்று நினைவுக்கு வரக்கூடியது நந்தி பகவான். நந்தி பகவானின் இரு கம்புகளுக்கு இடையே ஆனந்த நர்த்தனம் ஆடி பாவங்களை அனைத்தையும் போக்கி இந்த உலகம் சுபிக்ஷமாக வாழ வேண்டும் என்பதற்காக அருளாசி வழங்கியவர் சிவபெருமான். இந்த பிரதோஷ வேளை முதல் முதலாக நடந்த இடம் சுருட்டப்பள்ளி. அதனாலே தான் இந்த சுருட்டப்பள்ளிக்கு அத்தனை சிறப்பு. ஓம் நமச்சிவாய.